எனக்கு தெரிந்த ஒரு பிசினஸ் மேன் கிட்ட நீங்க சோகமா இருக்கும்போது உங்களை மோட்டிவேட் பண்ணிக்கிறதுக்காக என்ன பண்ணுவீங்க அப்படின்னு நான் கேட்டபோது அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, கண்டிப்பா நான் நம் நாட்டினுடைய சுதந்திர போராட்ட வீரர்களுடைய கதைகளை கேட்பேன், அது எனக்கு ஒரு உத்வேகத்தை தரும் அப்படின்னு சொன்னார். நம்ம எல்லாருமே கண்டிப்பா நிறைய சுதந்திர போராட்ட வீரர்களுடைய கதைகளை தெரிஞ்சு வச்சிருக்கணும். அந்த வகையில சுதந்திர போராட்ட வீரர்களுடைய கதைகளை சொல்றதுதான் நம்ம சேனல்ல வரக்கூடிய ஃப்ரீடம் ஃபைட்டர் செக்மெண்ட். இன்னைக்கு நம்ம வாஞ்சிநாதன் அவர்களுடைய கதையை பார்க்கலாம். வாஞ்சிநாதன் அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ரகுபதி ஐயர் ருக்மணி அம்மையாருக்கு மகனாக செங்கோட்டையில் பிறந்தவர். வாஞ்சிநாதன் சின்ன வயசுல இருந்தே நன்றாக படிக்கக்கூடிய மாணவர். ஸ்கூல் படிப்பை முடிச்சதுமே பிஏ படிக்கிறாரு. பிஏ படிச்சு முடிச்சதும் அவருக்கு செங்கோட்டையிலேயே வனத்துறை அதிகாரியா அரசாங்க வேலை கிடைக்குது. தொடர்ந்து சின்ன வயசுலயே அவருக்கு கல்யாணமும் ஆயிடுது. சின்ன வயசுலயே ஃபாரஸ்ட் ஆபீசர் வேலை, கவர்மெண்ட் வேலை, கல்யாணம் அப்படின்னு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை அவர் வாழ்ந்திருக்கலாம். ஆனா வெள்ளைக்காரன் கிட்ட அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய இந்த தேசத்தை எப்படியாவது மீட்கணும் அப்படின்னு அவர் நினைச்சார். அதற்காக அவ்வப்போது நடக்கக்கூடிய சுதந்திர போராட்டங்கள்ல அவரும் ஈடுபடுவார். தன்னாலான உதவிகளை செய்வார். ஆரம்பத்துல வாஞ்சிநாதன் அவர்களும் அகிம்சை முறையில தான் தன்னுடைய எதிர்ப்பை காட்டிக்கிட்டு இருந்தாரு. அமைதியான முறையில போராட்டம், வெள்ளையர்களுடைய பொருட்களை வாங்காமல் இருப்பது, இந்திய பொருட்களை மட்டுமே பயன்படுத்துவது, அப்படித்தான் அவருடைய போராட்டம் இருந்தது. அன்னைக்கு காலகட்டத்துல தூத்துக்குடியில மிகப்பெரிய சுதந்திர போராட்ட வீரர்களாக பார்க்கப்பட்டவர்கள்ல முக்கியமானவர் கப்பலோட்டிய தமிழன் வ உ சி அவர்கள். வெள்ளையனே வெளியேறு அப்படின்னு அகிம்சையான முறையில போராட்டம் செஞ்சா மட்டுமே பத்தாது. ஆங்கிலேயர்களுடைய ஆணிவேர் என்ன? கப்பல் வியாபாரம். இனிமே அவனுடைய கப்பல்ல இந்திய மக்கள் பயணிக்கவே கூடாது, இந்திய கப்பல்ல தான் இந்திய மக்கள் பயணிக்கணும் அப்படின்னு சுதேசி கப்பல் அப்படின்னு ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சு வெள்ளையர்களை விட கம்மியான பயண கட்டணத்துல தூத்துக்குடியில இருந்து இலங்கைக்கு பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கப்பல் வியாபாரத்தை நடத்தினாரு வ உ சி. இது வெள்ளையர்களுக்கு விழுந்த மிகப்பெரிய அடி. இப்படி ஒரு அடியை அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அந்த காலகட்டத்துல வ உ சி அவர்களுக்கு எப்படியெல்லாம் தொல்லை கொடுக்க முடியுமோ அப்படியெல்லாம் தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்தது ஆங்கிலேய அரசாங்கம். அந்த நேரத்துல இன்னொரு புரட்சியை பண்ணாரு வ உ சி. அன்னைக்கு காலகட்டத்துல நிறைய பேர் பஞ்சு மில்லுல வேலை பார்த்தாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது. கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரம் ஒரு நாளைக்கு வேலை பார்க்கணும். காலையில எட்டு மணிக்கு வேலைக்கு வந்தா திரும்ப நைட் எட்டு மணிக்கு தான் வீட்டுக்கே போகணும். பன்னெண்டு மணி நேரம் வேலை. மாசத்துல ஒரு நாள் தான் லீவு. அதுக்கு மேல லீவு போட்டாங்கன்னா சம்பளத்துல பிடிச்சிருவாங்க, இல்ல வேலையே போயிடும். இந்த மாதிரி நிறைய அநீதிகள் அன்னைக்கு தொழிலாளர்களுக்கு நடந்தது. இந்த மாதிரி தொழிலாளர்கள் உரிமைக்காக ஆங்கிலேய அரசாங்கத்தை எதிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினாரு வ உ சி அவர்கள். நாளுக்கு நாள் வ உ சியோட தொல்லை இப்படி ஜாஸ்தியாயிட்டே இருக்கு. அவரை எப்படியாவது கைது பண்ணணும் அப்படின்னு காத்திருந்தாங்க வெள்ளையர்கள். ஆனால் தூத்துக்குடியில வச்சு வ உ சியை கைது பண்ணாங்க அப்படின்னா மிகப்பெரிய புரட்சி வெடிக்கும். மக்கள் அங்கங்க போராட்டம் பண்ணுவாங்க, மொத்த போலீஸ் ஸ்டேஷனையும் மக்கள் சூழ்ந்துருவாங்க, மிகப்பெரிய விபரீதம் நடக்கும், நிலைமையை கட்டுக்குள்ள கொண்டு வரவே முடியாது. அதனால வ உ சியை தூத்துக்குடியில வச்சு கைது பண்ணவே முடியாது அப்படின்ற நிலை இருந்தது. அதனால அவரை கைதும் பண்ண முடியாம, அவர் கொடுக்குற டார்ச்சரை தாங்கவும் முடியாம, என்ன பண்றதுன்னே தெரியாம விழி பிதுங்கி போய் நின்னாங்க ஆங்கிலேயர்கள். இந்த மாதிரி ஒரு நேரத்துலதான் வங்காளத்துல இருந்த மிகப்பெரிய சுதந்திர போராட்ட வீரர் பிபின் சந்திரபால் அவர்களை ஆங்கிலேய அரசாங்கம் சிறையிலிருந்து ரிலீஸ் பண்ணுது. இவருடைய விடுதலையை கொண்டாடணும் அப்படின்னு ஒரு மேடை நிகழ்ச்சியை நடத்தணும் அப்படின்னு தூத்துக்குடி போலீஸ் கிட்ட அனுமதி கேட்கிறாரு வ உ சி. ஆனால் தூத்துக்குடி போலீஸ் இந்த மேடை நிகழ்ச்சிக்கு நாங்கள் அனுமதி தர முடியாது, வேணும்னா திருநெல்வேலி கலெக்டர் ஆஷ் துரை கிட்ட போயிட்டு அனுமதி வாங்கிட்டு வாங்க, நீங்க தான் நேர்ல போய் அவரை பார்த்து அனுமதி வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து வ உ சி அவர்களும் சுப்பிரமணிய சிவா அவர்களும் திருநெல்வேலி கலெக்டர் ஆஷ் அவர்களை சந்திச்சு நிகழ்ச்சி நடத்துவதற்கு அனுமதி கேட்கறதுக்காக திருநெல்வேலி போறாங்க. ஆனால் இந்த மாதிரி வ உ சி அவர்கள் கலெக்டர் ஆபீஸ் ரூம்குள்ள நுழைஞ்சதுமே அவர்களை கைது செய்ய சொல்றான் ஆஷ் துரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் பன்னெண்டாம் தேதி வஉசியை ஆங்கிலேய அரசாங்கம் கைது செய்தது. வ உ சி அவர்களை தூத்துக்குடியில கைது பண்ணாம திருநெல்வேலியில கைது பண்ணி பாளையங்கோட்டை ஜெயிலில் அடைச்சிட்டோம் அப்படின்னா மக்கள் போராட்டம் கம்மியா இருக்கும்னு நினைச்சாங்க ஆங்கிலேயர்கள். ஆனால் வ உ சி கைதுக்கு பிறகு திருநெல்வேலி, தூத்துக்குடி ரெண்டு ஊர்கள்லையுமே மிகப்பெரிய போராட்டங்கள் வெடிச்சது. கடைகள் அடைக்கப்பட்டது, பள்ளி கல்லூரிகள் அடைக்கப்பட்டது. இது மட்டும் இல்லாம ஆங்கிலேயர்கள் தேவையில்லாத பல குற்றங்களை வ உ சி அவர்கள் மேல சொல்லி வழக்கு நடத்தினாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் வழக்கு நடந்தது. அதனுடைய முடிவா வ உ சி அவர்களுக்கு நாற்பது ஆண்டுகள் சிறை தண்டனை அப்படின்னு தீர்ப்பு வந்தது. அது மட்டும் இல்லாம வ உ சி ஜெயிலுக்கு போனதுல இருந்து அவரை ஜெயில வச்சே தீர்த்து கட்டணும் அப்படின்னு அவருக்கு பயங்கரமான வேலைகளை கொடுத்தாங்க ஆங்கிலேயர்கள். ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரத்துக்கு மேல அவரை செக்கலுக்கு வச்சாங்க. இப்படியே போச்சு அப்படின்னா இன்னும் சில ஆண்டுகள்ல வ உ சி இறந்துடுவாரு அப்படின்ற செய்தி பரவ ஆரம்பிச்சது. வ உ சி அவர்களுடைய கைதுக்கு பிறகு ஆரம்பத்துல நிறைய போராட்டங்கள் நடந்தது. மக்கள் நிறைய எதிர்ப்பை காட்டினாங்க. ஆனால் எதுவுமே வ உ சி அவர்களை ரிலீஸ் பண்ண வைக்கல. நாளுக்கு நாள் வ உ சி அவர்கள் ஜெயில அனுபவிக்கக்கூடிய கொடுமைகள் மட்டும் மக்களுக்கு தெரிய வந்தது. ஆனால் அரசாங்கம் அவரை விடுவிக்க தயாராக இல்லை. அப்போதான் ஒரு சில போராட்ட குழுக்கள் ஆங்கிலேயனை எதிர்க்கணும் அப்படின்னா அகிம்சை போராட்டங்கள் மட்டுமே பத்தாது, ஆங்கிலேயர்களுக்கு நம்ம மேல பயம் வரணும், இந்தியர்கள் நம்மளை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, இனிமே நம்மளால இந்தியால தாக்கு பிடிக்க முடியாது அப்படின்ற பயத்தை அவங்களுக்கு உண்டு பண்ணணும் அப்படின்னு சில போராட்ட குழுக்கள் நினைத்தாங்க. அந்த குழுவுல வாஞ்சிநாதன் இணைந்தார். அந்த போராட்ட குழுக்கள்ல இணைந்ததன் மூலமா நிறைய சுதந்திர போராட்ட வீரர்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பும் வாஞ்சிநாதன் அவர்களுக்கு கிடைச்சது. பாண்டிச்சேரி போயிட்டு நீலகண்ட பிரம்மச்சாரி, பாரதியார், வாவேசு ஐயர் இந்த மாதிரி நிறைய பேரை சந்திச்சார். வாஞ்சிநாதன் ஆங்கிலேயர்கள் நம்ம நாட்டுடைய வளத்தை எப்படியெல்லாம் கொள்ளையடிக்கிறாங்க, நம்ம நாட்டு மக்களுடைய உழைப்பை எப்படியெல்லாம் சுரண்டுறாங்க அப்படின்னு நிறைய விஷயங்களை இவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. நம்முடைய போராட்டங்கள் அறவழியில இருந்தால் மட்டுமே பத்தாது, அதை இன்னும் தீவிரப்படுத்தணும். மிகப்பெரிய ஆங்கிலேய அரசு அதிகாரிகளை நாம வேட்டையாடினா மட்டும்தான் ஆங்கிலேயர்களுக்கு நம்ம மேல பயம் வரும் அப்படின்னு சொன்னாரு வாஞ்சிநாதன்.
இதை தொடர்ந்து வாவேசு ஐயர் அவர்கள்ட்ட இருந்து துப்பாக்கி சுடுதல் பயிற்சி எடுத்துக்கிட்டாரு வாஞ்சிநாதன். வஉசி அவர்களை கைது பண்ண கலெக்டர் ஆஷ் துரையை எப்படியாவது கொல்லணும் அப்படின்னு சரியான காலத்துக்காக காத்திருந்தாரு வாஞ்சிநாதன். நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி ஒரே முயற்சியா தான் இருக்கணும். அந்த ஒரு முயற்சியிலேயே ஆங்கிலேய அரசு அதிகாரி கொல்லப்படணும். ஒரு முறை ஆஷ் துரை தப்பிச்சிட்டான் அப்படின்னா அடுத்த முறை சுதாரிச்சிருவாங்க. அதன் பிறகு ஆஷ் துரையை நம்மளால கொல்லவே முடியாது அப்படின்றதால சரியான வாய்ப்புக்காக காத்திருந்தாரு வாஞ்சிநாதன். அப்பதான் ஆஷ் துரை தன்னுடைய குடும்பத்தோடு கொடைக்கானல் சுற்றுலா போகலாம் அப்படின்னு கிளம்பினாரு. திருநெல்வேலியிலிருந்து ட்ரெயின்ல கிளம்புறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஜூன் பதினேழாம் தேதி திருநெல்வேலியிலிருந்து ட்ரெயின்ல கிளம்புறாரு ஆஷ் துரை. அந்த ட்ரெயின் சரியா மணியாச்சின்ற ரயில்வே ஸ்டேஷனுக்கு பத்து முப்பதுக்கு வந்து சேர்ந்துச்சு. மணியாச்சி அப்படின்ற அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கி மதுரை போகக்கூடிய இன்னொரு ட்ரெயின்ல ஏறினாரு ஆஷ் துரை. அந்த ட்ரெயின்ல ஆல்ரெடி இருந்த நம்ம வாஞ்சிநாதன் அவர்கள் ஆஷ் துரையை துப்பாக்கியால சுட்டுக் கொல்றாரு. ஆஷ் துரை அவர்களுடைய மனைவியும் குழந்தைகளும் கூட அந்த ட்ரெயின்ல இருந்தாங்க. ஆனா அவங்களெல்லாம் வாஞ்சிநாதன் எதுவுமே பண்ணல. வேற அரசு அதிகாரிகளையோ வேற போலீஸ்காரங்களையோ எதுவுமே பண்ணல. வெறும் ஆஷ் துரையை மட்டும் சுட்டு கொன்னுட்டு அங்கிருந்து தப்பியோட முயற்சி பண்ணாரு. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல போலீஸ் சுத்தி வளைச்சிட்டாங்க அப்படின்றதால அங்கிருந்த ஒரு பாத்ரூமுக்குள்ள போய் தன்னைத்தானே சுட்டுட்டு இறந்து போனாரு வாஞ்சிநாதன் அவர்கள். இதன் பிறகு வாஞ்சிநாதன் அவர்களை சோதித்த போலீசார் அவரோட சட்டப்பையிலிருந்து ஒரு கடிதத்தை எடுத்தாங்க. பாரதியாருடைய பாடல் வரிகளும் இனி ஒவ்வொரு ஆங்கிலேயனும் இந்தியனை பார்த்து பயப்பட வேண்டும் என்ற சில வார்த்தைகளும் இருந்தது. இந்த சம்பவத்துக்கு பிறகு ஆங்கிலேயர்களுக்கு இந்தியர்களை பார்த்து ஒரு பயம் வந்தது. இந்த சம்பவம் நடந்த கிட்டத்தட்ட ஆறே மாச காலத்துல வஉசி அவர்கள் விடுதலை செய்யப்பட்டார். வஉசிக்கு நாற்பது ஆண்டுகள் சிறை தண்டனை. அப்படி இல்லைன்னா சிறையிலேயே வேலை பார்த்து வேலை பார்த்து அவர் சாகணும் அப்படின்ற நிலைதான் இருந்தது. ஆனால் இந்த சம்பவத்துக்கு பிறகுதான் வஉசி விடுதலை செய்யப்பட்டார். வாஞ்சிநாதன் அவர்களுடைய கதை எனக்கு எப்போதுமே ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு திருநெல்வேலி தூத்துக்குடியை சார்ந்த நிறைய பிசினஸ்மேன் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, அந்த காலத்துல தேசத்துக்காக நாட்டுக்காக சுதந்திர போராட்டத்துக்காகலாம் உயிரை விட்டுருக்காங்க. ஆனா இன்னைக்கு அந்த மாதிரி நாட்டுக்காகலாம் நீ எதுவும் பண்ண வேணாம், அவ்வளவு ஏன் இந்த ஊருக்காக கூட எதுவும் பண்ண வேணாம், உனக்காக ஓடு, உன்னுடைய கனவுகளுக்காக ஓடு, மிகப்பெரிய கனவுகளையும் இலக்குகளையும் தீர்மானிங்க, அதை அடையிறதுக்காக சோம்பேறித்தனப்படாம ஓடிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்றாரு. உங்களுடைய இலக்குகளை அடைவதற்காக ஓடிக்கொண்டிருக்கும் போது சோர்வு தட்டுச்சு அப்படின்னா அப்போ இது போன்ற சுதந்திர போராட்ட வீரர்களுடைய கதைகளை கேளுங்க, அது உங்களுக்கு ஒரு உத்வேகத்தை தரும். இது போல பல மோட்டிவேஷன் கதைகளை நம்ம ENNUVATHELLAM UYARVU சேனல்ல தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. ட்ரீம் பிக் அச்சீவ் பிக், ENNUVATHELLAM UYARVU.